ஆடாம ஜெயிச்சோமடா. இப்படி வந்து பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரிதான் குஜராத் மாநிலத்துல உள்ள Surat lok sabha தொகுதியில வந்து போட்டியே இல்லாம பாஜக வேட்பாளர் வந்து வின் பண்ணிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியா ஃபுல்லாவே லோக்சபா தேர்தல் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில வந்து குஜராத் மாநிலத்துல மே 7ஆம் தேதி தாங்க வந்து எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி சூரத் தொகுதியில வந்து பாஜக வேட்பாளரான முகேஷ் தலால் வந்து வின் பண்ணிட்டாருங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை எப்படி திமிங்கலம், இன்னும் எலெக்ஷனே வந்து நடக்கல, அதுக்குள்ள எப்படி இவர் வின் பண்ண முடியும், என்ன வந்து ஆச்சு அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த ஒரு சூரத் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து ஆயிருக்குன்னா, பாஜக சார்பா முகேஷ் தலால் வந்து போட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் வேட்பாளரான நிலேஷ் கும்பானியும் இங்க வந்து வேட்பு மனு வந்து தாக்கல் பண்ணிருக்காரு. அது போக 8 பேர் வந்து இந்த ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்காண்டி வேட்பு மனு வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தொகுதியில வந்து என்ன இருக்குன்னா, காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி வந்து வேட்பு மனு வந்து தாக்கல் பண்ணும்போது சாட்சி கையெழுத்துகள் வந்து போடுவாங்க பாத்தீங்களா, இந்த கையெழுத்துகள் எல்லாமே இவங்களே போலியா வந்து போட்டிருக்காங்க. அது எதுவுமே வந்து ஒரிஜினல் சைன் கிடையாது. அதனால இந்த வேட்பாளரோட வேட்பு மனு வந்து நாங்க வந்து ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து மாற்று வேட்பாளர் ஒருத்தரை வந்து நிறுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட வேட்பு மனுவை வந்து இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதனால அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, இந்த 8 பேர் வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் வாலண்டியரா வந்து நாங்க வந்து எங்களோட வேட்பு மனு வந்து வாபஸ் வாங்கிறோம், நாங்க இந்த தொகுதியில வந்து போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்தாங்க. அதனால இந்த சூரத் தொகுதியில வந்து போட்டிடுறதுக்கு யாருமே இல்லை. அதனால வந்து போட்டியே இல்லாம பாஜக வேட்பாளரான முகேஷ் தலால் வந்து இந்த ஒரு தொகுதியில எலெக்ஷனே இல்லாம வந்து வின் பண்ணிட்டாருங்க. இந்த ஒரு விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, பாத்தீங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடே பாஜக வந்து வின் பண்ணிட்டாங்க, பாஜகவோட கெத்த பாத்தீங்களா, எங்களோட முதல் வெற்றியை வந்து நாங்க வந்து பதிவு பண்ணிட்டோம், அது குஜராத்ல இருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து வேணும்னே இந்த தொகுதியில வந்து பிளான் பண்ணிட்டாங்கப்பா, காங்கிரஸோட வேட்பாளருக்கு தான் சைன் வந்து போலியா போட்டுட்டாங்க, அதனால அவங்களோட வேட்பு மனு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே வந்து வச்சுக்கோங்களேன். மீத உள்ள 8 பேர் வந்து ஏன் அவங்களோட வேட்பு மனு வந்து வாபஸ் வாங்கினாங்க? அப்ப இந்த விஷயத்துல ஏதோ உள்கூத்து இருக்கிற மாதிரி தானே வந்து தெரியுது. வேணும்னே பாஜக வந்து பிளான் பண்ணி இந்த தொகுதியில வந்து காய் நகர்த்திருக்காங்க, அதனாலதான் போட்டியே இல்லாம இவர் வந்து வின் பண்ணிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சாதாரணமா எடுத்துக்க முடியாது, பாஜக இதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் மாஸ்டர் பிளானை வந்து போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.